ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். எங்கே இருக்கேன் அப்படின்னா சென்னையில் இருக்கேன். சென்னையில் எங்கே அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸ்ரீபெரும்புதூர் பக்கம் சுங்குவா சத்திரம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஹாலோ பிளாக் களம், அதுவும் தண்ணி களம் போடுறதா கூப்பிட்டு அதுக்கப்புறமா இந்த இடம் வந்து செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு த நார்மல் களமாக போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக இங்கே தான் வேலை செஞ்சுட்ருக்கோம். இங்கே வந்து என்ன கண்டிஷனில் வேலை இருக்குன்றதை முழுசாக நீங்கள் கம்பெனி இந்த என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படின்றத முழுசாக வீடியோ பார்க்கலாம். முக்கியமாக இங்கே என்னென்னா நார்மல் களம் தொண்ணூறுக்கு முப்பது பிளாட்ஃபார்மு, சிமெண்ட் ரூமு ஒன்று, ஆஃபீஸ் ரூமு ஒன்று, அது இல்லாமல் லேபர் செட் ரெண்டு, பாத்ரூம் ரெண்டு, இது எல்லாமே கம்ப்ளீட்டாக வேலை செய்கிறோம், நாங்களே செய்கிறோம். வாங்க, என்ன எல்லாமே முக்கால்வாசி கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்ட் வேலை முடிஞ்சிருச்சு. வேலையை ஃபுல்லாக க்ளீனாக சுற்றி பார்த்துட்டு என்னென்ன சைஸ் என்னென்ன பண்ணியிருக்கேன் ரூமு, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எல்லாருக்கும் உபயோகமானதாக இருக்கும். ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கு நார்மல் களம் போட்டு இந்த கம்பெனி வைக்கிறதுக்கு என்ன முக்கியமாக சென்னை சைடு யாருன்னா என்னை பார்க்கணும், இல்லை கம்பெனி எதனா போடணும், இல்லை கம்பெனியை பற்றி பேசணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். நான் சென்னையில் தான் இருக்கேன். இன்னும் ஒரு இன்னும் பத்து நாளைக்கு இங்கே வேலை இருக்கும். யார் வேணாலும் இங்கே கூப்பிடுங்க, ஃபோன் பண்ணுங்கள், பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ இதுதான் இந்த சைட்டுக்கு வர ரோடு. இப்படியே வந்தாங்கன்னா இது இடத்தோட சைஸை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த இடம் வந்து ஐம்பதுக்கு நூற்றி எண்பது அடி லென்த்து, பெரிய க லென்த்து தான், ஆனால் அகலம் கம்மி. இதில் பார்த்திங்கன்னா பிளாட்ஃபார்ம் முதல்ல சொல்லிடுறேன். பிளாட்ஃபார்மு ஐம்பதுக்கு தொண்ணூறு. இது வந்து நார்மல் களம், ஒன்றரை ஜல்லி நான் போட்டாச்சு. இது வந்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா முப்பதுக்கு தொண்ணூறு, ஒன்றரை ஜல்லி காங்கிரீட்டு போட்டு விட்ருக்கேன். கிட்டத்தட்ட போட்டு ஒரு மாதம் ஆச்சு. நல்லா க்யூரிங் ஆச்சு, நல்லா உக்காந்துக்கும். இந்த மாதிரி நம்ம பட் பண்ணால் நல்லது தான் எங்களுக்கு. இது ஃபஸ்ட்டு போட்டோம், அதுக்கப்புறம் ரூம் வேலையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இது கா காங்கிரீட் போட்டுட்டு நிறுத்தியிருக்கேன். இது அப்புறம் கரண்ட்டு வரலன்னு இவ்வளோ லேட் ஆனதுக்கு காரணம். அப்புறமா ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் ரூம் பார்த்துடலாம். இது முன்னாடி ரோட்லேருந்து இப்படி வந்தால் ஃபஸ்ட்டில் ஆஃபீஸ் ரூமு, அப்புறம் தான் கம்பெனி. இது வாங்க, இது வந்து ஆஃபீஸ் ரூம் பார்த்தீங்கன்னா உள்கூடு பத்துக்கு பத்து இருக்கும், அவுட்ரு பதினொன்றுக்கு பதினொன்று இருக்கும். உள்ளவே பாத்ரூமு, அந்த மூலையில் பாத்ரூம் போட்டிருக்கேன். நாலு அடிக்கு நாலு அடி பாத்ரூம் உள்கூடு. இது ஆஃபீஸ் ரூமு. கரண்ட்டு வாங்கியாச்சு, த்ரீ பேஸ் கரண்ட்டு. இதுதான் ஆஃபீஸ் ரூமு. ரெண்டரை அடி மட்டும் ஆகிருக்கு. இது எதுக்காக வெயிட் பண்ணுறேங்கன்னா, இந்த சைடில் கல் ஜோடிச்சிருக்கேன். இந்த ஆலர் பிளாக்கு நான் அந்த க காங்கிரீட் போடுறதுக்காக சைடு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து எடுத்து தான் இதில் வச்சு கட்டணும். அதுக்காக இதை நான் ரெண்டரை அடி மட்டும் போட்டு விட்ருக்கேன். அடுத்தது இது வந்து ஒன்றரை சல்லி காங்கிரீட் போட்டிருக்கு. இது வர இன்றைக்கி என்ன நாள், இன்றைக்கி ஈவினிங்கே போட்டுருவோம் வீடியோ. இது இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, உங்களுக்கு புதன்கிழமை இதை வந்து காங்கிரீட் போட்டு பாலிஷ் பண்ணிடுவேன். கம்பி கட்டுறதுக்கு நாளைக்கு கம்பி கட்டுறோம்.
வாங்க ரூமை பார்க்கலாம். இது வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு இவ்வளோ சைஸ் ரூமு இது வரலையும் நான் போட்டது இல்லை. நான் லேபர் செட்டெல்லாம் நீங்களே கட்டிக்காங்க அப்படின்னு சொல்லிடுவேன். பாருங்கள் எவ்வளோ லென்த் இருக்குது, நாற்பத்தி அஞ்சரை அடி டோட்டல் லென்த்து. இது வந்து நாற்பத்தி அஞ்சரை அடி டோட்டல் லென்த்து. எம்சாண்டு ஃபஸ்ட்டில் இருக்கிறது பத்துக்கு பதினாறு, பசங்க தங்கியிருக்காங்க. பத்துக்கு பதினாறு சிமெண்ட் ரூமு. அதுக்கு ஜன்னல் கிடையாது. ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அது சிமெண்ட் ரூமு, ஜன்னல் கிடையாது. ஏன்னா சிமெண்ட் ரூமுக்கு ஜன்னல் தேவையில்லை. இது வந்து பத்துக்கு பத்து லேபர் செட்டு. இது எல்லாமே இரும்பு டோரு, இரும்பு ஜன்னல் வச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா உங்களுக்கு பராமரிப்பு பிரச்சனை கிடையாது, பாட்டு கிடக்கும் அது பாட்டுன்னு சொல்லிட்டு இரும்பு டோரு எல்லாமே நம்மளுது தான். இது பத்துக்கு பத்து. இன்னும் கீழே ஜல்லி காங்கிரீட் போடல, ஃபினிஷிங்கு வந்து பூசி தேய்ச்சிட்டோம். பட்டி எதுவும் பார்க்க தேவையில்ல, உள்ளே பூசி தேய்ச்சியாச்சு. மேலே வந்து டாப்புக்கு வந்து கூலிங் சீட் போட்டோம். அது வந்து ஓனர் தான் கேட்டார், நான் சிமெண்ட் சீட் கூட போடலான்னா அவர் இந்த பக்கம்லாம் தாங்காதுப்பான்னு சொல்லிட்டு, அது ஏதோ சிமெண்ட் சீட்டில் கேன்சர் வருதாம்மா, எனக்கு அதை பற்றி தெரியாது, ஓனர் சார்ஜ் தான் போட்டாச்சு. இது பத்துக்கு பத்து லேபர் செட்டு ஒன்று. ரெண்டாவது இது ஒரு செட்டு. இது பத்துக்கு பதினொன்று. அந்த இடம் எப்படி கிடைக்குதோ அந்த மாதிரி போட்டேன். பத்துக்கு பதினொன்று. இதுக்கு ஒரு ஜன்னல், ரெண்டு லேபர் செட்டு ரெண்டு, இன்னும் அவுட்ரு பூசில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் ரெண்டுமே சேர்த்து குளிக்கிறது எல்லாமே. இது வந்து அஞ்சுக்கு பத்து உள்கூடு. இதுக்கு செப்டிக் டேங்க்கு ரிங் இறக்கியாச்சு. லைனாக பார்த்தீங்கன்னா cement room, labour shed, labour shed, ச பாத்ரூமு. இது டோட்டல் கம்பெனி வேலை செஞ்சுட்டே இருக்கோம். இந்த டோர் வந்து பாருங்கள், மூணுக்கு ஏ ஆறரை ஆறே முக்கால் எல்லாமே இரும்பு டோரே போட போகிறேன். ஏன்னா இது மெயின்டைன் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. மெயின்டைனே நீங்கள் போட்டிங்கன்னா அது பாட்டுன்னு கிடக்கும். இது இது இதுதான் இப்போதைக்கு ரேஞ்சு. இன்னும் இதை முன்னாடி பூசணும், மேலே ஸ்க்ரூ போடணும், கீழே ஃப்ளோர் போடணும். ஃப்ளோரிங் எல்லாமே தேய்ச்சி கொடுத்து போட்டு கொடுத்துருவேன். இந்த வேலை மட்டும் இந்த லேபர் செட்டு சிமெண்ட் ரூமில் இருக்குது. ஆஃபீஸ் ரூமு இந்த சைடு இருக்கிற ஆலோ பிளாக்கை எடுத்து அங்கே கட்டணும், அந்த ஆஃபீஸ் ரூமை கட்டணும். அதுக்காக தான் அது வெயிட்டிங்கு. டோட்டலாக இன்னும் ஒரு பத்து நாள் வேலை இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் சைட்டோட கண்டிஷனு. டோட்டலாக இன்னும் ஒரு பத்து நாளைக்கு வேலை இருக்கும்.
சிமெண்ட் ரூமு இது எல்லாமே பூசியாச்சு, லேபர் செட் எல்லாம் பூசியாச்சு. சிமெண்ட் ரூமு இது மட்டும் இன்னும் பூசாது இருக்குது. சிமெண்ட் ரூம் உள்ளே பூச மாட்டோம், அவுட்ரு மட்டும் தான் பூசுறது. இன்னும் முன்னாடி பூசி கீழே தரை போட்டால் அந்த ரூம் ஓவர். மீதி ஆஃபீஸ் ரூமு இதெல்லாம் இருக்குது. இது வந்து நாளைக்கு கம்பி கட்டுறோம். அதுக்கு மேலே கம்பி கட்டிட்டு புதன்கிழமை காங்கிரீட் பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து நார்மல் களம் தான், தண்ணி களம் கிடையாது, நார்மல் களம் தான். சரி, சென்னை சைடு யாருன்னா கம்பெனி போடணும், இல்லை எதனா கம்பெனி பார்க்கணும், இல்லை செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்கணும் விற்கணும், இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் போடுறேன். இதுதான் போயிட்டுருக்கு. நீங்கள் ஹாலோ பிளாக் கம்பெனி யார் வேணால் போடலாம். ஆனால் உங்களுக்கு சொந்த இடமா இருக்கணும். அதுக்கப்புறம் கடன் வாங்கக்கூடாது, சொந்த காசாக இருக்கணும். அதிகம் கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறது வேஸ்ட்டு. நீங்கள் பிஸ்னஸ்னால் என்ன அப்படின்னா, ஒன்று உடம்பு உழைப்பை வச்சு பொழைக்கிறதுக்கு பேர் கூலி வேலைக்கு போகிறது. அதே பிஸ்னஸ் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற காசை வச்சு சம்பாதிக்கிறது, அதுக்கு பேர் தான் பிஸ்னஸ்ஸு. ஒன்று காசு இருக்கணும், இல்லை உடம்பு உழைப்பு இருக்கணும். இது ரெண்டில் எதுனா ஒன்று இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். நீங்கள் ரெண்டுமே இல்லை நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா வாய்ப்பே இல்லை, இதில் ஜெயிக்க முடியாது. இதுலன்னு இல்லை, நீங்கள் எந்த கம்பெனி எந்த பிஸ்னஸ் எதுலேயுமே ஒன்றாலும் ஜெயிக்க முடியாது காசு இல்லைன்னா. ஒன்று உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா கூலி வேலைக்கு போங்க. ஏன்னா நம்ம தப்பு, நம்ம அப்பா அம்மா தப்பு, நம்மளை என்ன கூலி வேலைக்கு போக வைக்கிறது. அதுவே உங்கள்கிட்ட காசு இருக்குது, அப்பா அம்மா காசு இல்லை, உங்கள் நீங்கள் இத்தனை வருஷமாக சம்பாரித்து வச்சுக்கிறீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுங்கள். இது ரெண்டே ச ஆப்ஷன் தான். நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா உங்கள்கிட்ட காசு இருக்கணும். காசு இருந்தால் தான் பிஸ்னஸ் பண்ண முடியும். இல்லை கூலி வேலைக்கு போகணும். இல்லைனா நீங்கள் கடன் வாங்கி பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கடன் கொடுக்குறான் பார்த்தியா, அவன் தான் பிஸ்னஸ் பண்ணுறான், நீங்கள் அப்போவும் அவனுக்கு அடிமை தான். அதனால் இந்த ரெண்டுக்கான வித்தியாசத்தை தெரிஞ்சுட்டு இந்த கம்பெனியாக இல்லை பிஸ்னஸாக இதில் இறங்குறதுக்கு முன்னே இதை நீங்கள் யோசனை பண்ணிவிட்டு நீங்கள் இறங்குங்க. இதுதான் முக்கியமானது. காசாக உழைப்பா, இது ரெண்டில் எதுனா ஒன்று இருந்தால் தான் நம்ம பொழைக்க முடியும். அதனால் கம்பெனி வைக்கிறது முக்கியம் இல்லை, கொஞ்சம் யோசனை பண்ணி ஆலோசனை பண்ணி நிறைய கம்பெனிகளை போய் சுற்றி பார்த்து இல்லை எல்லாமே ஒரு கற்றுக்குன்னு பண்ணுங்கள். எடுக்க இறங்கிட்டு எனக்கு வரலையே வரலையே அப்படின்னா க தப்பாக போயிடும். அதனால் பார்த்து பண்ணுங்கள். பார்ப்போம் அடுத்த வீடியோவில் கம்பி கட்டுறதுலேருந்து டோட்டலாக போட போகிறோம். அப்புறம் நம்ம தருமபுரி பெண்ணாகரத்தில் கம்பெனி வச்சாச்சு, முடிஞ்சு வேலைலாம். அது வந்து மிஷினெல்லாம் போட்டு கல் அடித்து காட்டிட்டேன். அடுத்த வீடியோ அதுதான் போட போகிறேன். இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாளில் வரும். முக்கியமாக நான் நிறைய வீடியோ போட முடியலன்னு திட்டுறீங்க. நான் அதிகமாக சுற்றிட்டுருக்கோம். அப்புறமா வீட்டு பிரச்சனை, வீட்டு வீடு இந்த தண்ணி இல்லைன்னு சொல்லி போர்வெல் போட்டோம், அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரச்சனையாக போயிட்டு இருந்தது. என்னால் சரியாக வீடியோ போடல. நான் வந்து நம்பர் ஒன்று யூடியூப்பர் கிடையாது, நான் வேலைக்காரன். ஏன்னா வேலை தான் எனக்கு மெயினாக. யூடியூப்பு நான் வேலை செய்கிற வேலையை எடுத்து யூடியூப்பில் போடுறேன். அதனால் நான் யூடியூப்பர் கிடையாது, நான் நம்பர் ஒன் வேலைக்காரன். ஆனால் நீ என்கிட்ட வேலை கேளுங்க, நான் வேலை கொடுக்குறேன், நான் வேலை செஞ்சு கொடுக்குறேன். இதெல்லாம் பண்ணிக்கலாம். பார்ப்போம் அடுத்த வீடியோவில். பாய்.